أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، فقد قال الله تعالى في لسان حبيبه وتعليمه وتكريمه مخبرا وآمرا: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பின் அர்த்தமே, ஆதரவின் அடைக்கலமே, இன்பத்தின் ஆரம்பமே, ஈகைக்கு எல்லையற்றவனே, உன்னை புகழ எனக்கு தகுதி இல்லை என்றாலும் புகழுக்கு சொந்தக்காரனே, உனக்கே எல்லா புகழும். கண்ணியத்தின் கோட்டையே, அகிலத்தின் அற்கொடையே, நற்குணத்தின் தாயகமே, எம் பெருமானார் நாயகமே என்னும் இவ்வரிகளை அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அர்ப்பணம் செய்தவளாக மன்னிக்கும் மாநபியின் மகத்துவம் என்னும் தலைப்பில் உங்கள் முன்னால் பேச வந்துள்ளேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் இப்பள்ளிவாசலின் நிர்வாக பெருமக்களே, மார்க்க ஞானங்களை போதிக்கும் உலமா பெருமக்களே, இன்னும் தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதரான எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிருபை செய்துள்ளான். இந்த உலகில் தமது அறுபத்தி மூணு வருட வாழ்க்கையில் ஒரே ஒரு பொய் கூட சொல்லாமல் வாழ்ந்த மாமனிதர் யார் என்று தெரியுமா? இந்த உலகில் யாரையும் ஏமாற்றியதாகவோ யாருக்கும் அநீதி இழைத்ததாகவோ என்று குறையில்லாமல் புனித வாழ்க்கையை வாழ்ந்தவர் யார் என்று தெரியுமா? இந்த உலகில் நூறு சதவிகிதம் நூறு சதவிகிதம் இவரை நம்பலாம் என்று கூறும் அளவிற்கு நம்பிக்கையுடன் வாழ்ந்தவர் யார் என்று தெரியுமா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். மன்னிக்கும் குணம் என்பது நற்குணங்களில் ஒன்றாகும். நற்குணம் என்று சொன்னால் உண்மை பேசுவது, அமானிதம் பேணுவது, பொறாமை கொள்ளாமல் இருப்பது, பொறுமையாக இருப்பது, பிறருக்கு கொடுத்து உதவுவது, பிறர் நமக்கு தீங்கு செய்தால் அதனை மன்னிப்பது என்று எவ்வளவோ நற்குணங்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைய காலத்தில் ஒரு மனிதனிடம் ஒரு குணத்தை மட்டும்தான் காண முடிகிறது. அதுவும் அவருக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் அந்த குணங்களும் காணாமல் போய்விடுகின்றன. தன்னுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக் கொள்பவர்களை இந்த உலகில் ஏராளம். ஆனால் இந்த அனைத்து நற்குணங்களையும் உள்ளடக்கியவர்கள் தான் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையான திரு குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்துல் கலம்ல நாலாவது வசனத்துல சொல்றான், இன்னக லஅலா குலுகின் அலீம். நபியே, நிச்சயமாக நீ மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி அவர்களிடம் பெற்றுக் கொள்ளப்படும் அனைத்து செயல்களும் நற்குணத்தின் உச்சகட்டம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சான்று கொடுக்கிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. எனவே நபி அவர்களுடைய அனைத்து செயல்களும், அவர்களுடைய பேச்சு, சிரிப்பு, பார்வை, நடை என்று அனைத்து விஷயங்களும் நற்குணமாகத்தான் இருந்தது. அதன் அடிப்படையில் எம்பெருமானார் வாழ்வில் நடந்த சில சம்பவங்களையும் அதனை எம்பெருமானார் எவ்வாறு மன்னித்தார்கள் என்பதையும் இவ்வுரையில் கூற நான் விரும்புகிறேன். ஒருமுறை எம்பெருமானாரை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு நபர் வருகிறார். எதற்காக வருகிறார்? கொலை செய்வதற்காக வருகிறார். அதுவும் யாரை? எம்பெருமானாரை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு நபர் வருகிறார். அவருடைய நோக்கத்தை புரிந்து கொண்ட சஹாபாக்கள் அவரை கைது செய்து நபி அவர்களுக்கு முன்னால் அழைத்து வர்றாங்க. நபி அவங்க இவரை ஒரு தூணிலே கட்டி வைங்கள் என்பதாக சொன்னார்கள். மூன்று நாட்கள் அந்த நபர் தூணிலே கட்டி வைக்கப்பட்டிருந்தார். எம்பெருமானார் பள்ளிக்கு வரும்போதெல்லாம் அந்த நபரிடம் கேட்பார்கள், நீ என்னை கொலை செய்வதற்காக வேண்டிதானே வந்தாய், இப்போது உன்னுடைய நிலை என்ன என்று. அதற்கு அந்த நபர் சொன்னாங்க, நீ தக்குத்துள்ளி, நீங்கள் என்னை கொலை செய்வதாக இருந்தால் தப்புல் ஜாதம் நீ கொலை செய்வதற்கு தகுதியானவரை கொலை செய்து விடுவீர். வயின் துணை, இன்னும் நீங்கள் மன்னித்து உபகாரம் செய்தால் துணை மாலா ஷாக்கிரி, நன்றி செலுத்தக்கூடியவருக்கே நீங்கள் உபகாரம் செய்வீர் என்றாங்க. எம்பெருமானார் மூன்று நாட்களாக இந்த இதையே கேட்கிறாங்க. அந்த நபர் மூன்று நாட்களா இதே பதில சொல்றாங்க. அதற்கு எம்பெருமானார் அவரை விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். உடனே அந்த நபர், நான் முஸ்லீமாகிக் கொள்கிறேன், எனக்கு கலிமா சொல்லிக் கொடுங்கள் என்பதாக எம்பெருமானார் கரம் பிடித்து முஸ்லீம் ஆறாங்க. கண்ணியமிக்கவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எம்பெருமானார் நினைத்திருந்தால் அந்த நபரை கொலை செய்திருக்கலாம். ஆனால் எம்பெருமானார் என்ன செய்தார்கள்? மன்னித்து விட்டார்கள். எப்படிப்பட்ட மன்னிப்பு? தன்னை தவறாக பேசியதற்காக மன்னித்தார்களா? இல்லை தன்னிடம் சண்டையிட்டதற்காக மன்னித்தார்களா? இல்லவே இல்லை. மாறாக தன்னையே கொலை செய்ய வந்தவர் என தெரிந்து மன்னித்தார்கள். இதுதான் எம்பெருமானாரின் மன்னிக்கும் குணமாக இருந்தது. மேலும் ஒருமுறை ஒரு கிராமவாசி நபி அவர்களுடைய காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. அப்போது அவர் முஸ்லீம் ஆகவில்லை. ஒரு கிராமவாசினா எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு ஒரு சரியான ஒழுக்க முறைகள் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கிராமவாசி மஸ்ஜித் நபவிக்கு வந்து நபிகளாருடைய பயான கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது மஸ்ஜிதின் ஓரத்திலேயே சிறுநீர் கழிச்சிடுறாங்க. அதனை பார்த்த சஹாபாக்கள் அவங்களை தடுக்கிறாங்க, இன்னும் திட்டுனாங்க. ஏன் நாம இருந்தாலும் ஒரு படி மேல செஞ்சு அவங்களை அடிச்சிருப்போம். ஆனா எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களை விட்டு விடுங்க, அவங்களை ஏதும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
பிறகு அவர் சிறுநீர் கழித்து முடித்தவுடன் அந்த இடத்தை சுத்தம் செய்து அந்த நபரை தன் அருகில் அமர வைத்து சொன்னாங்க, இன்ன ஹாதிஹி மசாஜித், நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். இன்னமா ஹிய லிஸிக்ரில்லாஹி அஸ்ஸ வ ஜல்ல வ ஸலாத்தி வ திலாவத்தில் குர்ஆன். இங்கு அவனை திக்ர் செய்வதற்காகவும் குர்ஆன் ஓதுவதற்காகவும் தொழுவதற்காகவுமே தவிர லா தஸ்லுஹு லிஷைஇ மின் ஹாதல் பவுல், இவ்வாறான செயல்கள் செய்து அசிங்கப்படுத்தக்கூடாது என்று அறிவுரை கூறுறாங்க. உடனே அந்த நபர் முஸ்லீம் ஆயிடுறாங்க. பிறகு தன்னுடைய ஊரின் பக்கம் சென்று முன்னூறு நபர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து எம்பெருமானாரின் கரம் பிடித்து முஸ்லீம் ஆகிறாங்க. மாஷா அல்லாஹ். அன்பானவர்களே, ஒரு சாதாரண கிராமவாசி அவர் செய்தது ஒரு தவறான செயல், அவர் செய்தது ஒரு தவறான செயல் என்று தெரிந்தும் எம்பெருமானார் கடுமை காட்டவில்லை. மாறாக அவர்களை மன்னித்து தான் செய்த தவறை சுட்டிக்காட்டி இவ்வாறு செய்யக்கூடாது என்று எடுத்து சொன்னார்கள். அந்த நபருக்கு தன்னுடைய தவறை எடுத்து சொன்னாங்க. ஆனால் நம்மளுக்கு எவ்வாறு மன்னிக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். இதுதான் எம்பெருமானாரின் மன்னிக்கும் குணமாக இருந்தது. மேலும் ஒருமுறை மக்கா வெற்றி கொள்ளப்படுவதற்கு முன்னால் எம்பெருமானார் காபாவிற்குள் சென்று தொழ எம்பெருமானாருக்கு ஆசை. அப்பொழுது காபாவின் சாவி உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது. அப்போது அவங்க முஸ்லிம் ஆகல. அவங்கள்ட்ட போய் எம்பெருமானார் சாவியை கேட்கிறாங்க. அதற்கு உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தர மறுத்துறாங்க. அப்பொழுது எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், நீ என்னிடத்திலும் நான் உன்னிடத்திலும் இருப்பேன் என்றார்கள். அந்த நாளும் வந்தது. மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. ஃபத்ஹே மக்காவுடைய சமயத்தில் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிற்குள் சென்று தொழுதுவிட்டு திரும்பி வரும் பொழுது அந்த சாவியை யாரிடம் கொடுத்திருக்க வேண்டும்? ஒன்று தான் வைத்திருக்க வேண்டும், அல்லது சஹாபாக்களிடம் கொடுத்திருக்க வேண்டும். எம்பெருமானாரின் உறவினர்கள் அனைவரும் அங்கு இருக்கும் சமயத்திலேயே எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐன உஸ்மான் இப்னு தல்ஹா, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே என்று தேடி அவர்களுடைய கையிலேயே காபாவின் சாவியை ஒப்படைத்தார்கள். மேலும் கூறினார்கள், குதுஹா யா பனி தல்ஹத்தன் ஹாலிதத்தன் தாலிதத்தன், கியாமத் நாள் வரை இது உங்களுடைய சந்ததிகளிடமே இருக்கட்டும் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அன்பானவர்களே, எம்பெருமானார் எம்பெருமானார் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று தாமும் சாவியை தரமாட்டோம் என்று மறுத்தார்களா? இல்லை. மாறாக யார் தனக்கு சாவியை தர மறுத்தார்களோ அவர்களுடைய கையிலேயே காபாவின் சாவியை ஒப்படைத்தார்கள். காரணம், அன்று செய்த கொடுமை எம்பெருமானார் மன்னித்தார்கள். இதுதான் எம்பெருமானாரின் மன்னிப்பின் குணமாக இருந்தது. இவ்வாறு எம்பெருமானாருடைய நற்குணங்கள் அவர்களுடைய வாழ்வில் ஏராளம்.
ஒருமுறை ஒரு வயதான மூதாட்டி மக்காவிலிருந்து இனி இந்த நான் ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய பொருட்களை எல்லாம் சுமந்துக்கிட்டு செல்றாங்க. அதனை பார்த்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த பொருளை சுமக்கிறதுக்கு கடினமா இருக்குன்னு அந்த பொருளை தான் சுமந்துக்கிட்டு வர்றாங்க. அப்ப கேக்குறாங்க அந்த மூதாட்டிட்ட, எதற்காக நீங்க இந்த ஊரை விட்டு செல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மூதாட்டி சொல்றாங்க, இந்த ஊர்ல முஹம்மது என்ற ஒரு நபர் இருக்காராம், அவர் வந்து அல்லாஹ்தான் ஒருவன், நான் அவருடைய தூதர் என்று சொல்லிக்கிட்டு இருக்காராம். நம்மளுடைய நம்முடைய மூதாதையர்கள் வணங்கிய தெய்வங்கள் எல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்களான்னு அப்படி இப்படி என்று எம்பெருமானாரை பற்றி எம்பெருமானாரிடமே கூறிக்கொண்டு சென்றிருக்காங்க அந்த வயதான மூதாட்டி. ஆனா இதை அனைத்தையும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கிட்டு வர்றாங்க எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. பிறகு அந்த மூதாட்டி செல்ற இடம் வந்ததும் அந்த மூதாட்டி கேட்கிறாங்க, இவ்வளவு நேரம் எனக்காக உதவி செய்து நான் பேசியதெல்லாம் அமைதியாக கேட்டுக்கிட்டு வந்தீங்களே, தாங்கள் யார் என்று கேட்கும் பொழுது எம்பெருமானார் சொல்றாங்க, இவ்வளவு நேரம் நீங்கள் யாரை திட்டிக் கொண்டு வந்தீர்களோ அந்த முகம்மது நான் தான் அப்படிங்கிறாங்க. சற்றும் வியப்படைந்த அந்த மூதாட்டி, உங்களை போல் உங்களை போல் நான் தவறாக நினைத்து விட்டேன் என்று திரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இவ்வாறுதான் மக்காவில ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க எம்பெருமானார் வரும் போதெல்லாம் அவங்க மேல குப்பையை வீசுவாங்க, ஒவ்வொரு நாளும் வீசுவாங்க. ஆனா ஒரு நாள் கூட எம்பெருமானாங்க அவங்களை திட்டியதில்லை, அவங்களை சபிச்சதில்லை. ஏன் ஏன் இவ்வாறு செய்யறீங்கன்னு ஒரு நாள் அவங்க கேட்டதில்லை. தினம் தினம் இதே மாதிரி நடக்குது. ஒரு நாள் எம்பெருமானார் அந்த பக்கம் போகும் பொழுது அவங்க மேல குப்பை வீசல, பக்கத்துல அந்த பெண்மணியும் இல்லை. அந்த பெண்மணிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அந்த நோய்வாய்ப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சதையும் அந்த பெண்மணியை நேரில் சந்திச்சு நலம் விசாரிச்சு அவங்களுடைய நோய் சிபாவாகணும்னு அல்லா இடத்துல துவா செய்யறாங்க. அந்த பெண்மணி தினம் தினம் ஒருவரை நம்ம கஷ்டப்படுத்தினோமே, ஆனா அவங்க நம்மளுக்காக வந்து அல்லா இடத்துல துவா செய்யறாங்களேன்னு நினைச்சு அந்த பெண்மணியும் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இவ்வாறு எம்பெருமானாருடைய அனைத்து நற்குணங்களுமே நம்மளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. நம்மிடம் நல்ல விதமாக நடந்து கொள்பவரிடம் நாமும் நல்ல விதமாக நடப்பது என்பது மிக நல்ல குணம்தான். ஆனால் பிறர் நம்மிடம் தீங்காக நடந்தாலும் நாம் நல்ல விதமாக நடப்பது என்பது மிக உன்னதமான குணமாகும். அந்த உயர்ந்த குணத்துடன் தான் எம்பெருமானார் வாழவும் செய்தார்கள், வழிகாட்டவும் செய்தார்கள். அதற்கு அதற்கு காரணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையான திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்துல் அன்பியால நூத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தாருக்கு உன்னை ஒரு அருட்கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சொன்ன ஒற்றை வார்த்தை கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அனைவரிடமும் அன்பாகவும் கருணையாகவும் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அனைவரையும் மன்னித்து வாழ்ந்தார்கள் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அன்பானவர்களே, அல்லாஹ் நம்மை பார்த்தும் தான் சொல்கின்றார். சூரத்துல் நூர்ல இருபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்றார், வல் யஃபு வல் யஸ்ஃபஹு, அவர்களை மன்னித்து விடுங்கள் அல்லது பொருட்படுத்தாது விட்டு விடுங்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், என்ன அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் நேசிக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். இந்த வசனத்தின் விளக்கம் என்னவென்றால், எவரேனும் ஒருவர் தமக்கு தீங்கு செய்தால் வல் யஃபு, அவர்களை மன்னித்து விடுங்கள், அல்லது வல் யஸ்ஃபஹு, அல்லது பொருட்படுத்தாது விட்டு விடுங்கள். இதை இரண்டையும் ஒருவன் செய்ய மாட்டேன் என்றால் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றார், அலா துஹிப்பூன, என்ன நீங்கள் நேசிக்க மாட்டீர்களா? ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் நேசிக்க மாட்டீர்களா சொல்றார். அதாவது நான் செய்த தவறுக்கு யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்கும் போது அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமே, பிறர் செய்யும் தீங்கை மட்டும் நாம் மன்னிக்க ஏன் யோசிக்கின்றோம்? இன்ஷா அல்லாஹ் பிறர் செய்யும் தீங்கையும் நாம் மன்னித்தால் நம்முடைய தவறுகளையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறுதியாக ஒன்றை கூறி நான் நிறைவு செய்கின்றேன். தாயிஃப் நகரத்தின் வரலாறு நம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் செல்வதற்கு எம்பெருமானார் தாயிஃப் நகரத்திற்கு சென்ற போது தாயிஃப் மக்கள் எம்பெருமானாரை என்ன செய்தார்கள்? கல்லால் அடித்தார்கள், சொல்லால் அடித்தார்கள், ஏன் சிறுவர்களை தூண்டிவிட்டு காயப்படுத்தினார்கள். இந்த நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் தூது அனுப்பி, நபியே நீங்கள் ஆம் என்று சொல்லுங்கள், இந்த தாயிஃப் நகரத்தை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று கேட்ட பொழுது எம்பெருமானாரின் பதில் என்னவாக இருந்தது தெரியுமா? ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. தாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று கூட தெரியாமல் உணர்வற்று இருக்கும் பொழுது, வேண்டாம் ஜிப்ரீலே, இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவரின் சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்றார்கள். காரணம், அவ்வளவு கஷ்டம் கொடுத்த தாயிஃப் மக்களே எம்பெருமானார் மன்னித்தார்கள். அன்பானவர்களே, தாயிஃப் நகரத்தின் வரலாறு நமக்கு தெரியும் என்பது மட்டும்தான் தெரிகிறதே தவிர அந்த வரலாற்றின் மூலம் நபி அவர்கள் நமக்கு என்ன வழிகாட்டுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எம்பெருமானாருக்கு தாயிஃப் மக்கள் கொடுத்த கஷ்டத்தை விடவா நம்முடன் இருக்கும் சக மனிதர்கள் நமக்கு கஷ்டம் கொடுக்கிறார்கள்? அவ்வாறு கஷ்டம் கொடுத்தாலும் தாயிஃப் மக்களையே எம்பெருமானார் மன்னித்தார்கள் என்றால் எம்பெருமானாரின் உம்மத்தினராக இருக்க உம்மத்தினராக இருந்து நாமும் மன்னித்து வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இன்றைய காலத்தில் ஒருவர் தெரியாமல் செய்த தவறுகளை கூட மன்னிக்க யோசிக்கின்றோம். ஆனால் எம்பெருமானார் தனக்கு தான் தீங்கு செய்தார்கள் என தெரிந்தும் ஒவ்வொன்றையும் மன்னித்தார்கள். எனவே ஒருவரிடம் எவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலும் ஒருவரை மன்னிக்கும் குணம்தான் நற்குணங்களிலே சிறந்தது. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என் கவலையின் போது கண்ணீர் வடிக்கிறேன், தாங்கள் தாயிஃப் நகர் தாயிஃப் பயணத்தை கொண்டு ஆறுதல் அடைகிறேன் என்னும் இவ்வரிகளை எம்பெருமானாருக்கே அர்ப்பணம் செய்தவராக எம்பெருமானாரின் அனைத்து நற்குணங்களையும் பின்பற்றி இன்னும் அதன்படி அமல் செய்து வாழக்கூடிய நல்ல நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று சிறப்பான மஜ்லிஸில் துஆ செய்தவராக என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.